அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். முதல்ல இன்றைய நாள் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இன்று 12/5/2024 ஞாயிற்றுக்கிழமை, சித்திரை மாதம் 29ஆம் தேதி, வளர்பிறை பஞ்சமி திதி பின்னிரவு 2:04 வரை. அதன் பிறகு சஷ்டி திதி. திருவாதிரை நட்சத்திரம் காலை 10:24 வரை. அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம். சித்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பரணி, பூரம், பூராடம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு எல்லா வகையிலும் இன்னைக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு, செல்வாக்கும் அதிகரிக்குங்க. அதே மாதிரி ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் வெற்றி உண்டு, சுப செய்திகளையும் எதிர்பார்க்கலாம். கல்யாண விஷயமாகவும் பேசலாங்க. வண்டி வாகனம் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு வெற்றியும் உண்டுங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, யாருக்காகவும் எதற்காகவும் தயங்காமல் தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள், எதுவாக இருந்தாலும் உண்மையை சொல்லக்கூடியவர்கள். ஒரு சபையாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, யாருக்காகவும் அஞ்சாமல் பேசக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. தைரியஸ்தானத்துல இன்னைக்கு சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமா நிறைவேறும். பணவரவும் உண்டு. எதிர்பார்த்திருந்த நண்பர்களும் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. விருந்தினர்கள் வருகையால வீடு கலகலப்பாக மாறுங்க. எல்லா வகையிலும் வெற்றியையும் இன்னைக்கு எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி இன்றைய தினம் கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் உண்டு. குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கும் இன்னைக்கு நீங்க போய் வருவீங்க. எல்லா வகையிலும் வெற்றி செய்திகளையும் நீங்க எதிர்பார்க்கலாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பழைய நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம் இருக்குதுங்க. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சனி பகவான் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால விஐபிகளால் ஆதாயம் இருக்குது. எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த சின்ன சின்ன விவாதங்கள் அதெல்லாம் சரியாகும். பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷப ராசிக்காரர்களே, கலைநயம் கவிநயம் கொண்டவர்களெல்லாம் நீங்க தாங்க. ஒரு காட்சியை பார்த்தீங்கன்னா அதை கையால ஓவியமாக வரையக்கூடிய வண்ண முத்திரைகள் படைத்தவர்கள் நீங்க தாங்க. அதே மாதிரி ஒரு நிகழ்வுகளை பார்த்தீங்கன்னா அதை தொடராக எழுதக்கூடியவர்கள், கவிதையாக வடிக்கக்கூடிய அசாத்திய கற்பனா சக்திக்கு சொந்தக்காரர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. இங்கிதமான பேச்சால இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லது நடக்கும். எதிர்பார்த்த தொகையும் இன்னைக்கு கைக்கு வரும். அவசரத்துல அக்கம் பக்கம் வாங்கியிருந்த பணத்தையும் இன்னைக்கு நீங்க தந்து முடிப்பீங்க. எல்லா வகையிலும் வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப பரபரப்பாக இருக்கும். புது வாடிக்கையாளர்களும் தேடி வருவாங்க. மேற்கொண்டு வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கு என்ன வழி அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதற்கான வழிவகைகளும் இன்னைக்கு கிடைக்குங்க. பிள்ளைகளுடைய கல்யாண விஷயமாக பேசலாம். தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரன் தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. அதே மாதிரி சகோதர வகையிலையும் உதவிகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் அலைச்சல்கள் ஒரு பக்கம் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெற்றி, அதாவது வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களை, என்ன தோன்றுகிறதோ அதை அப்படியே பேசக்கூடியவர்கள், செய்யக்கூடியவர்கள் நீங்க தாங்க. அது மட்டும் இல்லைங்க, சொந்தக்காரங்க, உறவுக்காரங்க, நண்பர்கள் என்று எல்லோருக்கும் முக்கியத்துவம் தரக்கூடியவர்களும் நீங்க தாங்க. யாருன்னே தெரியாம யாராவது வந்து புதுசா ஏதாவது உதவி கேட்டாலும் கூட உதவக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன தாங்க இருக்குது. ராசிக்குள்ளார சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் காலையில 10:24 வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். அதுக்கு பிறகு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்துல தான் சந்திரன் பயணம் செய்கிறாரு. அதாவது காலையில 10:24 புனர்பூசம் நட்சத்திரத்துல சந்திரன் பயணம் செய்யறதுனால புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீண் விவாதங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சின்னதாக உடல்நலக் குறைவுகள், கொஞ்சம் வேலை சுமைகள் இதெல்லாம் இருக்கும். முன்கோபமும் கொஞ்சம் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கும் காலையில 10:24 பிறகு மகிழ்ச்சி உண்டு.
ஆனால் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் வியாபார விஷயமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் யோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. அவசர முடிவுகளையும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் உதவக்கூடியவங்க நீங்க தாங்க. ஊர்க்காரங்க வந்தாலும் சரி, கூட பழகின்னு இருந்தவங்க வந்தாலும் சரி, உறவுக்காரங்க ஏதாவது ஒரு உதவின்னு கேட்டாலும் சரி, உதாசீனப்படுத்தாமல் தாயுள்ளத்துடன் உதவக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. சின்ன சின்ன செலவுகள் இருக்குது, பட் அதெல்லாமே நியாயமான செலவுகளாக இருக்குதுங்க. அதே மாதிரி குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார அந்யோன்யம் உண்டு. முக்கியமான விஷயங்கள்லாம் உட்கார்ந்து பேசி இன்னைக்கு சில முடிவுகள் எல்லாமே நீங்க எடுப்பீங்க. வியாபாரத்துல கூட தேங்கி கிடந்த சரக்குகள் அதெல்லாமே விற்று தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலும் உங்களுக்கு லாபமும் ஒரு பக்கம் இருக்கும். எல்லாம் இருக்குதுங்க, ஆனா எங்க போகுதுன்னே தெரியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு வரவுக்கு மிஞ்சிய செலவுகளும் இன்னைக்கு ஒரு பக்கம் இருக்குங்க. எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்கள் புதுசு வாங்குவீங்க. மொபைல் ஃபோன் புதுசு வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பிள்ளைங்க ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த விளையாட்டு கருவிகள் சாதனங்கள் அதெல்லாம் கூட இன்னைக்கு நீங்க வாங்கி தருவீங்க. எல்லா வகையிலும் செல்வாக்கு உண்டு. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று இன்றைய தினத்துல நிம்மதியாகவும் நீங்க இருப்பீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுமாராக தான் இருக்குது, அவசரப்படாதீங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு முழுக்க முழுக்க அற்புதமா இருக்குது. திடீர் யோகத்தை கூட எதிர்பார்க்கலாங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, வித்தியாசமான சிந்தனா சக்தி அதிகம் உடையவர்கள் நீங்க தாங்க. எல்லாரும் சொல்றதை நீங்க எப்பொழுதுமே ஏத்துக்க மாட்டீங்க, ஏத்துக்கிற மாதிரி காட்டிப்பீங்க. ஆனா உங்க மனசு என்ன சொல்லுதோ, உங்களுக்கு எது சரின்னு தோணுதோ அதை மட்டும் செய்யக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. லாபஸ்தானத்துல இன்னைக்கு சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம உங்க ராசிநாதன் சூரியனும் பலமா உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால பெரிய பொறுப்புகள் பதவிகள் தேடி வர வாய்ப்பு இருக்குது. செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. அதே மாதிரி திடீர் பணவரவும் உண்டு. கொடுத்து ஏமாந்து போன தொகையை கூட கேட்டு பார்க்கலாங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். அதிக அளவு உங்களுக்கு லாபம் எல்லாமே கிடைக்கும். புதுசா ஏதாவது ஏஜென்சி எடுக்கிறது, அது சம்பந்தமா பெரிய நிறுவனங்களோட ஏதாவது பேசுறதா இருந்தா கூட இன்னைக்கு நீங்க பேசி முடிவெடுக்கலாம். எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டுங்க.
கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் உண்டுங்க. அதே மாதிரி பணவரவும் இன்னைக்கு திருப்திகரமாக இருக்குது. விலை உயர்ந்த தங்க நகைகள், பிள்ளைகளுக்கான ஆடைகள் அதெல்லாம் புதுசு வாங்க வாய்ப்பு இருக்குதுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி செய்திகள் உண்டு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் அருமையாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசிக்காரர்களே, ஒரு விஷயத்தை பார்த்த உடனேயே கற்பூர புத்தியுடன் அப்படியே காந்தமாக பிடித்து கொள்ளக்கூடியவர்கள் நீங்க தாங்க. சமயோஜித புத்தியால சண்டை சச்சரவுகளை எல்லாம் தவிர்த்து விட்டு சந்தோஷமான வழிகளை தேடி பிடிப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் புதன் ஒளிரும் கிரகங்களோட உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால புது வழி கிடைக்கும். எங்க போனாலும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லது நடக்கும். மரியாதை உங்களுக்கு கூடிக்கொண்டே போகும். ஊர் பொது காரியங்களை முன்னால நின்று நீங்க நடத்துவீங்க. முதல் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கும். பெற்றோருடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். சகோதர வகையில மட்டும் சின்ன சின்ன செலவுகள் அதிகமாகிக்கிட்டே போகுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. எதிர்பார்த்ததை விட கூடுதலாகவே லாபம் கிடைக்கும். 10ஆம் இடத்துல சந்திரன் வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால ஊர் பொது காரியங்கள்ல நீங்க எல்லா வகையிலுமே எடுத்துக்கட்டி செய்வீங்க. அதே மாதிரி உங்களுக்கு பெரிய பொறுப்புகள், பதவிகள் அதெல்லாமே தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதாக திடீர் பயணங்கள் ஒரு பக்கம் இருக்குங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் எதிர்பாராத யோகங்களை தரக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, ஒருத்தவங்க பேச ஆரம்பிக்கும் பொழுதே அவங்க எதுக்காக நம்ம கிட்ட வராங்க, எதிர்பார்ப்பு என்ன, அவங்க கிட்ட உண்மையிலேயே வந்திருக்காங்களா, அல்லது ஏதாவது உதவி கேட்க வந்திருக்கிறாங்களா, அல்லது கலகம் பண்ண வந்திருக்காங்களா அப்படிங்கிறத அவங்க பேசுகிற விதத்தை பொறுத்து அவங்களுடைய நம்பகத்தன்மை எப்படிப்பட்டதுங்கிறத தராசுல வச்சு எடை போட்டு பார்க்குற மாதிரி மனசால யூகித்து உணரக்கூடிய மாய சக்திக்கு சொந்தக்காரர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமா நிறைவேறும். எதிர்பார்த்த தொகை இன்னைக்கு உங்களுக்கு கையில கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க.
குடும்பத்திலேயும் கணவன் மனைவிக்குள்ளார அந்யோன்யம் அதிகரிக்குங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். அதே மாதிரி இன்றைய தினத்துல புது வாடிக்கையாளர்களும் வந்து சேருவாங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. புது தொழில் தொடங்கிறது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் அதெல்லாமே உங்களுக்கு லாபகரமாகவும் இருக்குங்க. அந்த இடத்த கொடுத்துடலாம் நீங்க நினைச்சுட்டு இருக்கீங்க, அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளும் இன்னைக்கு நல்லா இருக்கும். எதிர்பார்த்ததெல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் அதிகரிக்குங்க. அதே மாதிரி புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் சோர்வும் இருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிஸ்தா பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, யாராக இருந்தாலும் நியாயமா நடந்துக்கணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்ப்பீங்க. அது வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வெளியில இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, பொது இடமாக இருந்தாலும் சரி, எங்கும் எப்போதும் தனக்கென ஒரு தனி ஒழுங்கு கட்டுப்பாட்டை பின்பற்றி மற்றவர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வல்லமை கொண்டவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. காலையில 10:24 கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் முடிஞ்சிடுதுங்க. அப்படி இருக்கிறதுனால கேட்டை நட்சத்திரக்காரர்கள் நேத்து ரொம்ப கோவப்பட்டீங்க, ஏதோ கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டெல்லாம் பேசுனீங்க. அதெல்லாம் இன்னைக்கு காலையில 10:24 எல்லாம் முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. பொதுவாகவே கடந்த 2-3 நாட்களாகவே கொஞ்சம் அலைச்சல், ஒரு மாதிரி டென்ஷனு, கையில இருக்கிறதெல்லாம் கரைஞ்சிக்கிட்டே போதே, என்னது சமாளிச்சிட முடியுமாங்கிற மாதிரியான ஒரு ஆதங்கம், ஒரு பயம் அதெல்லாமே இருந்தது. அதெல்லாம் இன்னைக்கு சரியாகும். வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. தேங்கி கிடந்த சரக்குகள் எல்லாமே விற்று தீருங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு நல்லது நடக்குங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் பொறுமையாக இருக்கணும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில 10:24 பிறகு அருமையாக இருக்குதுங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் விடைபெறும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
தனுசு ராசிக்காரர்களே, நாட்டுப்பற்று, மொழிப்பற்று இந்த மாதிரி பல பற்றுக்கள் உங்கள்கிட்ட இருக்குங்க. ஆனால் உங்கள் மேலே நீங்கள் பற்று வைக்க மாட்டீங்க. எப்பொழுதுமே சாதாரணமாக தான் நீங்கள் நடந்துப்பீங்க. நமக்கு என்னங்க, ஏதோ வாழ்க்கை ஓடின்னு இருக்கு அப்படின்னு சில நேரங்களில் தத்துவமாக பேசக்கூடியவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் ஓரளவு பரவாயில்ல. ஆனால் நட்சத்திரப்படி பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் காலையில் 10:24 மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குதுங்க. அப்படி இருக்கிறதுனால மூலம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. மற்றவங்க விஷயத்துல தலையிடாமல் இருந்துட்டா இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே இருக்குங்க. அதே மாதிரி வண்டி வாகனத்தை எடுக்கும் போதே ஃபியூல் இருக்குதா அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துங்க. காவல்துறையினர் என்ன என்ன பத்திரங்கள் என்னதெல்லாம் கேட்பாங்க அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதெல்லாம் ஒரு செட்டு தயாராக வச்சுக்கிட்டிங்கன்னா நடுவில் ரொம்ப நேரம் நிற்க வேண்டிய அவசியம் எல்லாமே இருக்காதுங்க. நோ பார்க்கிங் ஏரியாவில் வண்டியை நிறுத்த வேண்டாங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லா வகையிலும் வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் ஓரளவு பரவாயில்லைங்க. ஆனா மூலம் நட்சத்திரக்காரர்கள் வியாபாரத்துல கவனமா இருக்கணும். அவசர முடிவுகளையும் கொஞ்சம் தவிர்க்கணுங்க. அதே மாதிரி மூலம் நட்சத்திரக்காரர்களுடைய உடல்நலக்குறைவு அதெல்லாம் கொஞ்சம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்திலையும் அக்கறை காட்டுறது நல்லதுங்க. அதே போல கணவன் மனைவிக்குள்ளேயும் விட்டு கொடுத்து அனுசரித்து கொண்டு போனீங்கன்னா நலமாக இருக்குங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சின்ன சின்னதாக கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களை, மறப்போம் மன்னிப்போம் என்ற பெருந்தன்மையுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. அதே மாதிரி நம்ம கிட்ட வேலை பார்த்த பையன்தாங்க இப்ப தனியா போய் கடை ஆரம்பிச்சிருக்கிறாரு. நம்மளை தான் கூப்பிட்டாரு. நானும் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வாழ்க வளமுடன் சொல்லிட்டு வந்திருக்கேங்க. எல்லாரும் நல்லா இருந்தா நமக்கு சந்தோஷம்தானே அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் பெருந்தன்மையுடன் விட்டு கொடுக்கும் மனப்பான்மையுடன் எல்லோரும் வசதியாக வாழ வேண்டும் என்ற நல்ல மனசுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. பணவரவு இருக்குதுங்க. ஆனா பாதசனி நடக்கிறதுனால எங்க வருது எங்க போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஏதோ கூட்டி கழிச்சு அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரிச்சு எல்லாத்தையும் கொண்டு போயின்னு இருக்கேங்க. இதை தூக்கி அதில் போட்டு அதை தூக்கி இதில் போட்டு இப்படிதாங்க வாழ்க்கை ஓடின்னு இருக்குன்னு சில நேரங்களில் நீங்க ஆதங்கப்பட்டு கொண்டிருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளார நியாயமான விவாதங்கள் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஆனா பங்குதாரர்கள் கொஞ்சம் முணுமுணுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கிட்ட கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவு இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, மனசுக்கு பிடிச்சமானவங்க யாராவது இருந்தா அவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருப்பீங்க. ஆனா உங்க மனசுக்கு ஒரு சிலர் சரியில்லை அப்படின்னு தோணிடுச்சுன்னா அவங்க பக்கம் நீங்க திரும்பியே பார்க்க மாட்டீங்க. ஒரு முறை ஒருத்தவங்க யாராவது ஏதாவது தப்பு தவறு ஏதாவது தவறு செய்துட்டா அதையே நினைச்சுக்கிட்டு அவங்க நமக்கு சரி வர மாட்டாங்க அப்படின்னு தள்ளி வைத்து விட்டு சரியான பாதையில் பயணிக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ளார அந்யோன்யம் உண்டு. பிள்ளைகளாலும் இன்னைக்கு நிம்மதி உண்டுங்க. சில நேரங்கள்ல குடும்பத்துல இருக்கிறவங்களோட பேச ஆரம்பிக்கும் பொழுது ஏதோ ஒரு வகையில சண்டையில போய் முடிஞ்சிருதேன்னு சில நேரங்களில் நீங்க ஆதங்கப்பட்டு கொள்வீங்க. காரணம், ஏழரை சனியில ஜென்மச்சனி நடக்கிறதுனால எப்பயுமே மனசுக்குள்ளார ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். அந்த டென்ஷனை சரி பண்றதுக்கு யோகா தியானம் நீங்க செய்யலாம். குலதெய்வ கோவிலுக்கும் நீங்க போய் வரலாம். இன்றைய தினம் எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. வியாபாரமும் இன்னைக்கு உங்களுக்கு பரபரப்பாக இருக்கும். எல்லா வகையிலுமே வியாபாரத்துல லாபமும் கிடைக்கும். புது வாடிக்கையாளர்களும் வரத் தொடங்குவாங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஜெயிச்சு காட்டுவீங்க. பிள்ளைகளால் எல்லா வகையிலும் நிம்மதியும் உண்டுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குதுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, முன்பின் அறியாதவர்களுக்கு கூட வாரி வழங்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. அவர் பேரை சொல்லிட்டு வந்தாரு, அதனால நான் அவரை நல்லா கவனிச்சு அனுப்புனேன் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு நெருக்கமானவர்கள், தனக்கு வேண்டப்பட்டவர்கள் பெயரை சொல்லிக்கொண்டு புதியவர்கள் யாராக வந்தாலும் அவர்களுக்கு முதல் மரியாதை கொடுத்து முன்னுரிமை தந்து உபசரிக்கக்கூடிய வள்ளல்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குது. சாதகமான நட்சத்திரங்கள்ல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. நினைச்ச காரியங்கள் நிறைவேறும். பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்திலேயும் அந்யோன்யம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த ஈகோ அதெல்லாம் சரியாகுங்க. ராசிக்குள்ளார செவ்வாய் இருக்கிறதுனால பிபி கொஞ்சம் ஏறி இறங்கிக்கிட்டே இருக்குங்க. சாப்பாட்டில் உப்பை குறைச்சிக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. கூடுதல் லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். விஐபிகளாலும் ஆதாயம் இருக்குதுங்க. அதே மாதிரி வெளியூர் பயணங்களும் உண்டு. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றுவீங்க. இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குதுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கும் பரவாயில்லைங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. நெஞ்சிற்கினியவர்களே, ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சுகித்திருக்கும் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.